ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனில் காரசாரமான வவ்வால் மீன் வறுவல், பிளாக் பம்ப்ரெட் ஃப்ரை டிஃப்ரெண்ட்டான முறையில் மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். இது என்னோடய ஹஸ்பண்ட் ஸ்டைல் குக்கிங் அப்படின்னு சொல்லலாம். அவரோட ரெசிபி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஒரு முறை ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். 4 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி. இது வந்துட்டு அரை கிலோ அளவுள்ள வவ்வால் மீனுக்கு நான் இந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். 2 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள், காரத்துக்கு 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். உப்பு நம்ம ஏற்கனவே நல்லா வந்துட்டு மீனை தண்ணியில் கழுவி உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நம்ம வச்சுருக்கோம். அதனால் உப்பு போடும்போது பார்த்து போட்டுக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் வெள்ளை ரவை சேர்த்துக்கோங்க. அப்போ வந்துட்டு மசாலா கொஞ்சம் கூட எண்ணெயில் பிரிஞ்சு வராமல் மீனில் நல்லா மசாலா வந்துட்டு கோட்டிங் ஆகி நம்மளுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு வெள்ளை ரவை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சோள மாவு இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, ஜீரகம் இல்லை வெறும் சோம்பு மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு போட்டு மிக்சியில் நம்ம இதை அடித்து எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இதை ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு மீன் மேலே நல்லா கோட் ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா மசாலாவை நம்ம அப்ளை பண்ணிட போகிறோம். எவ்வளோ நல்லா வாசமாக இருக்குது தெரியுமாங்க இந்த மசாலா. இதை வந்துட்டு ஒரு சட்னியாகவே வந்துட்டு இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம் போல் இருக்குங்க. அவ்வளோ வாசமாக இருக்குது. இப்பயே சாப்பிட்ணும் போல் நல்லா டெம்டிங்காகவும் இருக்குது. பாருங்கள், மீன் வறுவல் அப்படிங்கிறதுனால எல்லாம் வந்துட்டு கிச்சனையே சுற்றி சுற்றி வருவாங்க பாருங்கள். ஹஸ்பண்டே வந்துட்டு நான் மசாலா தடவிக்கிறேன் அப்படின்னாரு. சரிங்கன்னு தடவை சொல்லிட்டேன். இப்போ ஃபுல்லாக மசாலாவை அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரெஸ்ட் கொடுத்துட போகிறோம். மசாலா நல்லா மீனில் ஊறி வந்துட்டோம். அரை மணி நேரம் ஊறினாவே போதும். நம்ம அதுக்கப்புறமேட்டு மீனை வந்துட்டு எண்ணெயில் போட்டு சுட சுட பொரித்து எடுக்க போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும்தான் எங்கள் ஃபேமிலியிலேயே சிக்கன், மட்டன், மீன் எதுவுமே அதிகமாக சாப்பிட மாட்டார். முட்டை மட்டும்தான் சாப்பிடுவார். அப்புறம் எதுக்கு இப்படி களத்தில் இறங்கி வேர்வை சிந்த இப்படி உழைக்கிறாரு கிச்சனில், மசாலாவை வந்து தடவு தடவுன்னு மீன் மேலே தடவுறாருன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் பார்த்திங்கன்னா எங்களோட செல்லக்குட்டி லியானுக்காக, அவரோட மகனுக்காக அப்படி வேர்வை சிந்தி உழைக்கிறாருங்க. பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, அரை மணி நேரம் ஊறிடுச்சு. மீன் வந்துட்டு பொரித்து எடுத்துடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டு கிச்சனில் வந்துட்டு வவ்வால் மீன் வறுவல், வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுருக்கேன். வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெசிப்பியை நான் உங்களுக்கு நாளைக்கு அப்லோடு பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி முருவி நல்லா கிறிஸ்பியாக வந்துடும் உங்களுக்கு மீன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக முருவலாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நம்மளோட வவ்வால் மீன் வறுவல் காரசாரமாக ரெடி. பாருங்கள், எல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுக்க விடாமல் எப்படி கையை விட்டு மீனை அள்ளிட்டு போகிறாங்க பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு பேட்ச் போட்டு முடிச்சிட்டேங்க. அப்பையும் வந்து எல்லோரும் இந்த தட்டை சுற்றியே நின்றுட்டுருக்குறாங்க. குயிக்காக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ நல்லா மசாலா ஒட்டி வந்திருக்குன்னு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ருசியான சமையலையெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனே செஞ்சு சாப்பிட்றணும். அப்படியே நம்ம ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends, bye, take care.